இந்த டிராகன் ஃப்ரூட் சும்மா சாப்பிட சுமாரா தாங்க இருக்கும். அதே மில்க் ஷேக் செஞ்சு சாப்பிடுங்களேன், செம்மையா இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. ஒரு Kutty😉🤡vlog பார்க்கலாமா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வேணாம்னு சொல்லிட்டாங்க, மில்க் ஷேக் மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் வச்சு நான் ஒரு மில்க் ஷேக் தான் செஞ்சிருந்தேன். இந்த ஃப்ரூட் பார்க்க ஐஸ் கட்டியில கருப்பு எள்ளு போட்ட மாதிரி இருக்கும். டேஸ்ட் கம்மியா தான் இருக்கும், பட் நன்மைகள் பல இதுல இருக்குதுங்க. நான் மில்க் ஷேக் பண்ணா இப்படிதான் செய்வேன். டிராகன் ஃப்ரூட்ஸ்ல வந்து நல்லா பசும்பாலும் கூட நாட்டு சக்கரை போட்டு கெட்டியா வந்து புழிஞ்சு வச்சிருக்கேன் இந்த தேங்காய் பால், அதோட சேர்த்து தான் நான் மில்க் ஷேக் செஞ்சு சாப்பிடுவேன். செம்மையா இருக்கும். இப்போ இந்த பழத்துடைய நன்மைகள் என்னன்னு பார்க்கலாமா? சிறுநீரக பிரச்சனையை வந்து சரிப்படுத்தும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எலும்பு வந்து நல்லா பலமாக்கும், இதயத்தை வந்து பாதுகாக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்கின் பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதுல வைட்டமின் ஏ நிறைஞ்சிருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனை சரிப்படுத்தும். இந்த ஃப்ரூட்ஸ்ல வந்து இயற்கையாவே கொழுப்பு சத்து இல்லைங்க, அதனால நல்லா தாராளமா சாப்பிடலாம். முக்கியமா சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த பழத்தை சாப்பிடலாம்.